Hello viewers, welcome back. இந்த பரபரப்பான உலகத்தில் நம்மள நிறைய பேர் சிரிக்கவே மறந்துடுறோம். ஆனால் நகைச்சுவையான சம்பவங்கள் நம்மளை சுற்றி ஏகப்பட்டது நடந்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவலையை மறந்து விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த மாதிரி நகைச்சுவையான சம்பவங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ VIDEO ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடந்து வந்த இவர் சாதாரணமாக கதவை திறந்து உள்ளே போக நினைச்சாரு. அவரும் திறக்க முயற்சி பண்ணாரு, ஆனால் முடியல.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு அங்கே நிற்கும் போது அந்த பக்கத்துல இருந்து வந்த இவர்
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
இந்த ஹஸ்கி அந்த ஓட்ட வழியா அசால்ட்டா ஜம்ப் பண்ணிடுச்சு. அதே வேகத்தில் மறுபடியும் ஜம்ப் பண்ணும்போது
ஐயோ, மூக்கு பஞ்சர் ஆயிடுச்சே.
இந்த டெலிவரி பாய்க்கு நடந்தது இருக்கே, ரெண்டு நாய்ங்க அட் அ டைம்ல துரத்தி இருக்கு. முடிவு
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
தலைவன் டான்ஸ் ஆர்வத்தை பாருங்க. கேமரா விழுந்த சத்தம் கூட கேட்கல.
போட்டுக்கிறாங்க, எவன் போட்டான்னு
இந்த நாய் பக்கத்தில் நடக்கிற சண்டையை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குது பாருங்க.
தெரியாது. மேல இருந்து ஓட்டியாங்க. ஆனா நான் யாரையும் கேட்கல, பொதுவா தான் திட்டிட்டு போனேன், ஏன்டா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்ட்டு தான். இவனையா கேட்கறேன் நானு? தயவு செய்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம நான் தெரியாது.
ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு பார்சல் வாங்க வந்தவருக்கு ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது அங்கே கொதிச்சிட்டு இருந்த சூப்புக்குள்ளே விழுந்துடுச்சு.
I don't worry, why are you crying? Be happy.
அம்மாவோட ஸ்கூலுக்கு கிளம்புன பையனுக்கு நடந்ததை பாருங்க.
டேய் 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 இருடா.
நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான்னா, உமன்ஸ் டேக்கு அரேஞ்ச் பண்ண கபடி போட்டியில் இந்த ஆன்ட்டி ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருந்தாங்க. ஆன்ட்டி பயங்கரமான பிளேயராக இருப்பாங்க போலயே. ஹாஸ்டலில் யாரும் இருந்திருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் அந்த இட்லியை சாப்பிடவே முடியாது.
No, God, please, no!
ஆனால் அதுவே ஃபைனல் இயரில்
சாம்பார மொத்தம் வந்து இட்லியை பிணைஞ்சு அடிடா.
ஒரு கல்யாண ரிசப்ஷனில் மாப்பிள்ளை வாங்கின பல்பை பாருங்க.
இந்த குழந்தைங்க பண்ணுற COMEDY இருக்கே. இங்கே நடந்த ஒரு டென்னிஸ் பால் மேட்ச்சில் அந்த கேட்சை ரெண்டு பேர் பிடிக்க ட்ரை பண்ணி
Women.
சிசிடிவியில் பதிவாயிருந்த இந்த சம்பவத்தை பாருங்க. ரோட்டோரமாக வந்தவர் திடீர்னு வண்டி நகரத்தை பார்த்து நல்ல எண்ணத்தோட அதை நிறுத்தியிருக்காரு. ஆனால் அங்கே நடந்ததே வேற. நம்மால் சாதனை பண்ணுறதா நினச்சி வண்டியை நிறுத்தி வச்சிட்டு இருக்காரு. இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். இவர் தன் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்காக பக்காவாக ரெடி பண்ணி அந்த பொண்ணு பார்த்து எக்ஸைட் ஆகிற மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் மனுஷன் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். பைக்கில் இந்த பக்கமாக வந்தது குத்தமா ரெண்டு நாய்ங்க விடாம துரத்தி இருந்தது. இனிமே இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. பாத்திர கடைக்குள்ள புகுந்த திருடன் எப்படி திருடுவான்னா, அவனை வளைச்சு பிடிச்சாலும் ஓனர் அந்த பேனை திருப்பி வாங்குவாரு. இந்த லேடி ரூஃப் மேலே விழுந்த சத்தத்தை கேட்டு மிரண்டுட்டாங்க. ஏதோ பெருசா வந்து விழப்போகுதுன்னு நினைக்கும் போது பூனை அதை மேலிருந்து விழுந்திருந்திருக்கு. இந்த நாய் கொடுத்த ரியாக்ஷன் இருக்கே, என்ன ஒரு வித்தியாசமான ஆசை. நம்ம மேலெல்லாம் தண்ணி அடிச்சா கோவம் தான் படுவோம், இவங்க வாலண்டியராக வாங்கிக்கிறாங்க.
அடிச்சதை சொல்லி தான் சந்திரன் இருந்திருப்பேன்ல. நான் உடம்பெல்லாம் ஏறி குண்டாயிட்ட.
இந்த லேடி உட்காரும்போது ஏதோ தற்செயலாக விழுந்துட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த வேலையை பார்த்தது அந்த பையன் உள்ளதான். நைட்டு இந்த பையன் அது வரைக்கும் நல்லா தான் இருந்தான். ஆனால் கிச்சன் லைட்டை ஆஃப் பண்ணதும்
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன்.
குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
எடுத்தான் பாருங்க ஒரு ஓட்டம். இப்படி நீங்கள் யாரெல்லாம் பயந்து ஓடி இருக்கீங்க? நமக்கெல்லாம் பல முறை நடந்திருக்கு இப்படி. சறுக்கி வர வேகத்தை பார்த்தா எங்கே பறந்து விழ போகிறாங்களோ. இந்த மாதிரி நீங்கள் யாருக்காச்சும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கேம் நல்லா இருக்கே. இந்த கேம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நடந்த காமெடியை பாருங்க. கொஞ்ச நேரம் படுத்து நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா சேர்ல ஓரளவுக்கு சாயலாம். இவன் ஏதோ பெட்ல படுக்கிற மாதிரி சாஞ்சா. இந்த குரங்கு அந்த குரங்க தனக்கு ஆப்பிள் கிடைச்சத எந்த அளவுக்கு அதை காட்டி வெறுப்பேத்துச்சுன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் டைம் ஏர்போர்ட்டுக்கு போன ஒருத்தருக்கு நடந்தது தான் இது. அந்த செக்யூரிட்டி சரியா சொல்லாம அப்படி வாங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால அவரும்
No, no, no.
இந்த நாய் ரோட்ல போற நாயை பார்த்து குலைச்சி வம்புழுத்துருக்கு. அதை பார்த்த ஓனர், எங்க வீரம் கேட்டுக்கு இந்த பக்கம் மட்டும்தான், பொம்மை நல்லா இருக்கே. இந்த பசங்க ஒரு பாசை வச்சு மொத்தமாக உள்ள நுழைஞ்சிருந்தாங்க.
எப்பா, இந்த விஷயம் தெரியாம நான் ஒரு 3-4 தடவை டிக்கெட் எடுத்தேனப்பா.
ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. நாங்கள் உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய், இப்போ தானடா க்ளீன் பண்ண உன்னைய. இவர் பைக்லேருந்து இறங்கி வர வேகத்தை பார்த்து அடிச்சுக்க போறாங்கன்னு நினச்சா என்னடா இது புதுவிதமான ட்ரெண்டாக இருக்கு. இவர் சாப்பிட்டுட்டு பீடா போடுறத பார்க்க
ஸ்வீட்டா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அவர் கடுப்பாகி இந்தா இதையும் நீயே தின்னுன்னு தூக்கி போட்டு போயிட்டாரு. சமையலை விளாக் எடுக்கலாம்னு நினச்சது இந்த பொண்ணு. ஆனால் எல்லாம் டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக தான் இருக்காங்க. என்னைக்கு வேலை செய்யாதவர் இன்னைக்கு சரி அந்த கிளாஸ் டேபிளை க்ளீன் பண்ணலாம்னு நினச்சாரு. அது ஒரு குத்தமா?
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இவர் ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஓட்டையை போட்டு பார்க்கும்போது அந்த குதிரையும் அவர் கூடவே உத்து பார்த்து இருந்தது. என்ன தெரிகிறது?
அவனும் பார்க்கறான், நானும் பார்க்கறேன்.
பீச்சில் இவர் அங்கே ஏதோ இருக்குன்னு தோண்டி பார்க்கறாரு. என்னவா இருக்கும்? இந்த பார்ட்டியில் மொத்த பேருக்கும் அட் அ டைம்ல ட்ரிங்க் கொண்டு வரும்போது இந்த பைக்கர் அந்த சைக்கிளை ஓவர்டேக் பண்ணும்போது அவருடைய நகைச்சுவை உணர்வை பாருங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு எப்படி அது நடந்ததுன்னே தெரியலையே. இந்த லேடி அந்த டிஷ்ஷை ரொம்ப எதிர்பார்ப்போட டேஸ்ட் பண்ண ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் கொரியரை டெலிவரி பண்ணும்போது ஓனர் பார்த்து ஏறி எடுத்துப்பான். சிலர்லாம் எப்போவாது பொய் பேசி பார்த்துருப்போம். ஆனால் நாடி நரம்பெல்லாம் பொய்யே ஊறி போன ஒருத்தரை பார்த்துருக்கீங்களா?
இப்போ இருக்கார் ரத்தன் டாட்டா, எங்க சித்தப்பா தான்.
ரத்தன் டாட்டா.
ரத்தன் டாட்டா பாருங்க, என்ன என் சாயில ஒரு ரத்தன் டாட்டா கிட்ட இருக்கும் பாருங்க, என் சாயில் இருக்கும். என்னுடைய சொத்து மதிப்பு 75 lakh crores, 75 லட்சம் கோடி சொத்து மதிப்பு.
கோடி.
75 லட்சம் கோடி. டாடா கம்பெனிக்கு வந்து ஓனரே நான் தான். அது யாருக்குமே தெரியாது. நான் ஓனர்னு சொன்னா நம்ப மாட்டேன், நீங்க நம்ப மாட்டீங்க.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
பூனை எந்த அளவுக்கு சேட்டை பண்ணுன்னு தெரியுமா? ஓனர் ஜன்னலை மூடினதும் அது திறந்துடுச்சு. மறுபடியும் மூடினாரு, அப்பவும் திறந்துடுச்சு. கடைசியா என்ன பண்ணுச்சுன்னா, குளிக்கும் போது இவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு இருக்கே. விளையாட்டை அரை போதையில் விளையாட வந்தா என்ன நடக்கும்?
இதான் நடு ரோட்டில் கேமரா வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க? சரி, நம்ம தூக்கிடுவோம். போகிற பஸ்ஸில் இவர் தற்செயலாக VIDEO எடுக்கும்போது வெந்துருச்சான்னு பார்க்க ஓப்பன் பண்ணது தப்பா? இந்த லேடி குதிரை சவாரி பண்ண ரெடியாக இருந்தாங்க. ஆனால் குதிரை திடீர்னு மிரண்டுடுச்சு. லக்கி எஸ்கேப் இல்லை. மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருந்த லேடி திடீர்னு எதையோ தேடுறாங்கன்னு பார்த்தா கையில் இருக்கிற குழந்தைய தான் தேடி இருக்காங்க. நம்மளாம் எந்த அளவுக்கு ஃபோனில் மூழ்கி இருக்கோன்றதுக்கு இந்த சம்பவம் எடுத்துக்காட்டு. மனசுக்குள்ள ப்ரூஸ்லின்னு நினப்பு. அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டு அதை நமக்கு இப்போ கற்றுக் கொடுக்க போறாரு. எதிரியை எப்படி குத்தணும்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட் உள்ள திருட நினச்சவன் அங்கே சிசிடிவி இருக்கிறத பார்த்ததும் இவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கேட்டை மூடினாரு. ஆனால் எலியை பிடிக்க இந்த பூனை ரெடியாக இருந்தது. ஆனால் அந்த எலி உஷாரா பூனைக்கிட்டேயே தஞ்சம் அடைஞ்சிருச்சு. இந்த பூனை எதை தூக்கி போட்டாலும் பிடிக்கும். அப்போ கொஞ்ச நேரம் தந்துரியா இருப்ப. இந்த VIDEO உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த VIDEO பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு VIDEO இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.